வணக்கம் நண்பர்களே, இது திசையெட்டும் தமிழ். இந்த சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறத ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் பார்த்துருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் என்ன அப்படின்னா, நாமக்கல் ராமலிங்கம் அவர்களுடைய என் கதை அப்படிங்கிற இந்த தன் வரலாற்று நூலை தான் இன்றைக்கி நம்ம அறிமுகம் செய்ய போகிறோம். நண்பர்களே, நாமக்கல் கவிஞர் ராமலிங்க பிள்ளை நம்ம எல்லாருக்கும் இவர் சொன்னோடனே டக்குன்னு என்ன ஞாபகத்துக்கு வரும்னா, இந்த கத்தியின்றி ரத்தமின்றி அப்படின்னு ஒரு பாட்டு படித்தார் அவர் தானே அப்படிம்போம். ஏன்னா இவரை பற்றி சொன்னாலே இந்த ஒரு லைன் மட்டும் தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமொன்று வருகுது அப்படின்னு சொல்லி தேசபக்தி பாட்டை எழுதின நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளையுடைய வாழ்க்கை வரலாறு தான் இந்த என் கதை அப்படிங்கிறது. சரி, பெரும்பாலும் தமிழ் இலக்கியத்தில் தமிழ் எழுத்தாளர்களுடைய வாழ்க்கை வரலாறு பெருசாக பதிவு செய்யப்படல. இப்போ சமீபத்தில் தான் பெருசாக நம்மளுக்கெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. எது இணையம் தொழில்நுட்பம் பெருசாக வளர்ந்த பின்னாடி தான் நம்ம இப்போ உள்ள எழுத்தாளர்களை பற்றி பெருசாக தெரிய முடியுது. அந்த காலத்தில் உள்ள எழுத்தாளருடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்தது அப்படின்னு நம்மளுக்கு ஒன்றுமே தெரியலை. இன்னொன்று, அப்படி அவங்க எழுதியிருந்தாங்கன்னா அது அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு மட்டும் இருக்காது. அன்ற காலகட்டத்தில் இந்திய அரசியல், தமிழக அரசியல், அன்றைக்கு இருந்த இலக்கிய பங்களிப்பு என்ன அப்படின்னு நம்மளால் எளிதில் கண்டுக்கிட முடியும். அப்படி தான் உவேசாவுடைய என் சரித்திரம் படிக்கும்போது அது அவருடைய கதை கிடையாது. தமிழ்நாட்டுடைய இலக்கிய வரலாறு, தமிழ்நாட்டுடைய அரசியல் வரலாறு, தமிழ்நாட்டுடைய புத்தகங்களுடைய வரலாறு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி பார்த்தா ரொம்ப குறைவாகவே எழுதியிருக்காங்க. அந்த வகையில் இந்த புத்தகம் ரொம்பவே மிக முக்கியமான புத்தகம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, அந்த காலத்தில் நடந்த சம்பவங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு வாக்கில் இவர் என்ன செஞ்சிருக்காருன்னா, ஐந்தாம் சார்ஜ் மன்னருக்கு ஒரு பாராட்டு விழாக்கிறாங்க. அந்த பாராட்டு விழாவில் இவர் என்ன செய்றாருன்னா ஓவியம் வரைஞ்சு கொண்டு வராரு. அந்த ஓவியம் எப்படி அப்படின்னா, சார்ஜ் மன்னர் இந்திய அரசாங்கத்துடைய நாற்காலில் உட்காந்துருக்காரு. இந்திய தாய் அவளுக்கு மகுடம் சூட்டுற மாதிரி ஒரு ஓவியம் வரைகிறாரு. அன்னைக்கு நடைபெற்ற அந்த ஓவிய கண்காட்சியில் இவருடைய ஓவியம் தான் தங்கப்பதக்கம் வாங்கினது. அந்த அளவுக்கு நாமக்கல் கவிஞர் வந்து வெறும் கவிஞர் மட்டும் கிடையாது, மிகச்சிறந்த ஓவியர் அந்த காலத்தில். இந்த என் கதையில் முதல்ல இவர் இப்படி ஆரம்பிக்கிறாரு. என்ன ஆரம்பிக்கிறாருன்னா, நிறைய பேர் என்னை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, உங்கள் வாழ்க்கை வரலாறு எழுதுங்க எழுதுங்க அப்படின்னாங்க. நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், என்ன அப்படின்னா நம்ம அப்படி என்ன பெருசாக செஞ்சிட்டோம், நம்ம பெருசாக வாழ்க்கை வரலாறு எழுதுறதுக்கு நம்ம என்ன பெரிய அறிவியல் அறிஞரா அல்லது பெரிய தேச பக்த போராட்ட தியாகியா? அந்த அளவுக்குலாம் இல்லையே. ஒரு மகாத்மா காந்தி எழுதினார்னா சரின்னு சொல்லலாம், அவர் பெரிய தலைவர் எழுதலாம். உவேசா எழுதினாரு, அவர் பெரிய இலக்கிய பங்களிப்பு செலுத்தியிருக்காரு, அதனால் அவர் எழுதலாம். நான் எழுதி என்ன ஆக போகுது அப்படின்னு நிறைய நாள் தட்டி கழிச்சே வந்தேன். கடைசியில் எல்லாருடைய வற்புறுத்தல் காரணமாக சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டேன். இந்த தன் வரலாறு எழுதும்போது அவர் சொல்கிறாரு, நான் இப்படி பிறந்தேன், இப்படிலாம் வளர்ந்தேன் அப்படின்னு சொல்கிறத விட சின்ன சின்ன சம்பவங்களை நான் வந்து சொல்லிக்கிட்டே போகிறேன். ஓரளவு அது தொடர்ச்சியாக இருந்தாலும் இல்லைனாலும் சுவாரஸ்யமாக இருக்கிற மாதிரி நான் பார்த்துக்கிறேன். படிக்கிறவங்களுக்கு பெரும்பாலும் அந்த தன் வரலாறே டேஸ்ட் இல்லாமல் இருக்கும், சப்பட்டின்னு இருக்கும், தட்டையான மொழியில் இருக்கும். ஆனால் இந்த என் கதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது, ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. சார் நிவேதா கூட சொன்னார், ரொம்ப அற்புதமான தன் வரலாற்று நூலில் தமிழில் உள்ளது ஃபஸ்ட்டு இருக்கிறது இந்த என் கதை தான், நாமலுக்கு கவிஞருடைய இந்த என் கதை தான் சொல்லலாம் அப்படின்னாரு. சரி, இதில் நிறையா சொல்லிக்கிட்டே போகிறாரு. இருந்தாலும் அவருக்கு ஏன் பேர் இப்படி வச்சாங்க அப்படின்னு காரணம், அதே மாதிரி ரெண்டு மூன்று சம்பவங்களை சொல்லி இதை நான் அறிமுகம் செய்யலாம்னு நினைக்கிறேன். சரி, கவிஞர் அவர்களுக்கு அப்பாவுக்கு மொத்தம் ஏழு பிள்ளைங்க, ஆறு பெண் குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை பிறந்து இறந்து வச்சு. அதாவது ரெண்டாவது மூணாவது பிள்ளை ஆண் குழந்தை பிறகுது இறந்தது, மற்ற அத்தனையுமே பெண் குழந்தைகள் தான். அவருக்கு ரொம்ப மன வெதையும் போயிறாரு, நம்மளுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை பிறக்காதா அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போது அவங்க கன்சீவாக இருக்காங்க மனைவி வந்து, அதாவது எட்டாவது பிரசவத்தில். அப்படி இருக்கும்போது அந்த ஊரில் ஒரு பிராமணர் என்ன செய்யாருன்னா, வேறு ஊர்லேருந்து வந்து ராமேஸ்வரம் சுற்றுலா போயிட்டு இங்கே வராரு. வரும்போது சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை. உடனே அவர் அங்கே தேடி பார்க்குறாரு. ராமக்கல் கவிஞருடைய அப்பா வந்து போலீஸ் ஏட்டு. இந்த நம்ம சாதாரண ஒரு ஊரில் போய் விவரம் தெரியல, அங்கே ஒரு போலீஸ் இருக்காருன்னா நிற்கிறாருன்னா அவரை போய் கேட்போம் இல்லையா, அந்த மாதிரி கேட்குறாங்க. நாங்கள் வந்து இந்த மாதிரி ராமேஸ்வரம் சேத்திரம் போயிட்டு வந்துட்டோம், இங்கே வர்ற வழியில் சாப்பாடே இல்லை, பிராமணால் வீடு எங்கேயாவது இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. பாருங்கள், இது ஒரு வரலாறு. அந்த காலத்து பிராமணர்கள் இன்னொரு பிராமணர் வீட்டில் தான், முகம் தெரியாத ஒரு ஊரில் போய் இறங்குனாங்கன்னா வேறு எந்த வீட்லையும் சாப்பிட மாட்டாங்க. இன்னொரு பிராமணர் வீடு இருக்கா, அந்த மாதிரி சாப்பாடை சாப்பிடணும் அப்படிங்கிறனே வாங்கன்னு கூட்டு போகிறாரு. கூட்டு போயிட்டு இவருக்கு தெரிஞ்ச ஒரு பிராமணர் வீட்டை காமிக்கிறாரு. அங்கே போய் இவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு அவங்க என்ன செய்றாங்க அப்படின்னா, கோயம்புத்தூரை நாமக்கல்ல போக வேண்டியிருக்கு. சரி நான் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எங்களுக்கு ஒரு வண்டி ஏற்பாடு பண்ணி தரணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏதாவது மாட்டு வண்டி ஏற்பாடு பண்ணிவிடுங்க, நாங்கள் இங்கேருந்து நம்ம பஸ் ஏறுறக்கோ ட்ரெயின் ஏறுறக்கோ போகணும் அப்படின்னு சொன்னோடனே இவர் வண்டி ஏற்பாடு பண்ணி தர்றாரு. அப்படி ஏற்பாடு பண்ணி அந்த நேரத்தில் கிளம்பும் போது அவங்க கேட்குறாங்க, அப்புறம் நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க என்ன இப்படி கேட்பாங்க இல்லையா, வீட்டு சூழலாம் என்னன்னு கேட்கும்போது இவர் அவங்கள்ட்ட புலம்புறாரு. இந்த மாதிரி எனக்கு ஆம்பளை பிள்ளையே இல்லை, ஒரு ஏழு பிள்ளையாச்சு, எல்லாமே பொம்பளை பிள்ளை தான், ஆம்பளை பிள்ளையே இல்லை அப்படின்னு சொன்னோடனே அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிராமணர் என்ன செய்றாருன்னா, மடியில் கிடந்த திருநாறு, ராமேஸ்வரர்லேருந்து கொண்டு வந்த திருநாறு எடுத்து உங்கள் மனைவியை இந்த இதை பூசுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும், அப்படி பிறந்தால் கண்டிப்பாக அவனுக்கு ராமலிங்கம் அப்படின்னு அல்லது ராமசுந்தரன் பேர் வைங்க, ஒன்று ராமலிங்கம் வைங்க அல்லது ராமசுந்தரன் பேர் வைங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிறாரு. இவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா புண்ணிய கஷேத்திரம் போயிட்டு வந்தவங்க கொடுத்த பிரசாதம் இல்லையா, வேகமாக வீட்டில் போய் தான் மனைவிட்ட கொடுத்து பூ சொல்கிறாரு, பூசிக்கிறாங்க.
அவங்களுக்கு பிறந்த குழந்தை ஆம்பளை பிள்ளை தான். இவர் எட்டாவது குழந்தையா பிறக்கிறாரு. இந்த குழந்தை பிறந்தோன்னே எங்கள் அப்பா என்ன சொல்றாருன்னா, சரி ரைட்டு, அவங்க சொன்ன மாதிரி ராமேஸ்வரம் ராமலிங்கம் அந்த கடவுள் அருளால் பிள்ளை பிறந்தனால ராமலிங்கன் பேர் வைப்போம்னு சொல்லி இந்த நாமக்கல் கவிஞர் ராமலிங்க பிள்ளைக்கு ராமலிங்கம் பேர் வைக்கிறாங்க. இவர் சொல்கிறாரு, இதுதான் என்னுடைய சொந்தக்காரங்க எனக்கு வந்த பேருடைய கதையை சொன்னது அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு விஷயம் சொல்கிறாரு, என்ன அப்படின்னா, இவர் அந்த காலத்தில் வந்து என்ன தான் படித்தாலும் படிப்பில் நாட்டம் இல்லை. இவருக்கு என்ன ஞாபகம் இருக்குன்னா, கவிதை எழுதுறதுலையும் ஓவிய முறையில் தான் ரொம்ப நாட்டமாக இருக்குது. நிறைய ஓவியம் வரைகிறாரு, அங்கங்கே போகிறாரு, வேலைக்கு போக மாட்டாரு. அவங்க அப்பா திட்டுறாரு, ஏன்னா ஒரு வேலைக்கு போனால் என்னடா அப்படின்னு கேட்டவுடனே வேறு வழியே இல்லாமல் இவங்களுடைய வற்புறுத்தலின் காரணமாக என்ன செய்றாருன்னா, தாலுக்கா கச்சேரி, அந்த காலத்தில் ஆஃபீஸை கச்சேரின்னு சொல்லுவாங்க, தாலுக்கா கச்சேரியில் ஒரு எழுத்தராக வேலைக்கு சேர்றாங்க. சின்ன பிள்ளை தானே இவர் வந்து ஓரளவு ஒரு ப்ளஸ் டூ படிக்கிற வயசு. வெளியே விளையாட போயிடுறாரு. காலைல வேலைக்கு போகிறாரு, மதியம் பார்த்தா ஆள் இல்லை, வெளியே விளையாட போயிடுறாரு. அங்கே உள்ளவங்கள சொல்கிறாங்க அவங்க அப்பாட்ட வந்து, என்ன உன் பையன் வேலை பார்க்காம விளையாட போயிட்டான் அப்படின்னோடனே இவர் போய் கூப்பிட்டுறாரு, இப்படிலாம் இருக்கக்கூடாதா, நீ வந்து ஒழுங்காக வேலையை பாரு அப்படிங்கிறாரு. இப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஒருத்தருடைய ஓவியத்தை வரைஞ்சி இவர் கொடுக்குறாரு. கொடுத்தவொடனே அவர் ஓவியம் வரைஞ்சி அந்த ஆஃபீஸில் மாட்டி வச்சிருக்காரு. எதோச்சியா அந்த ஆஃபீஸுக்கு சுற்றி பார்க்க வந்த, அதாவது டூர்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில் வந்து ஒரு என்ஜினியர் என்ன செய்வாருன்னா, ஒவ்வொரு ஊர்லேயும் போய் அங்கே உள்ள பிடபிள்யூ ஆஃபீஸு, தாலுகா ஆஃபீஸு எல்லாம் போய் விசிட் பண்ணுவாங்க. அப்படி விசிட் பண்ணும்போது இந்த ஒருத்தருடைய புகைப்படம், அதாவது ஓவியம் இருக்குது. அதை பார்த்த அந்த சிம்சன் அப்படிங்கிற அந்த என்ஜினியருக்கு, பிரிட்டிஷ் என்ஜினியருக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. இது ஃபோட்டோ நல்லா இருக்கே அப்படிங்கிறாரு. உடனே அங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க, இது ஃபோட்டோ கிடையாது, டிராயிங் அப்படிங்கிறாங்க. பக்கத்தில் போய் பார்க்குறாரு, ஆமாம், ஆனால் அச்சு அசலாக அப்படியே இருக்கே அப்படின்னு சொல்லி அசந்து போயிறாரு. இதை வரைஞ்சவர் யார், அவர் வர சொல்லுங்க அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுக்கு போய் சொல்கிறாங்க, டேய் உன்னை வந்து ஒரு துறை கூப்பிட்றாரா அப்படின்னே வீட்டில் உள்ளவங்களாம் ஆச்சரியம். ஏன்னா அந்த காலத்தில் பிரிட்டிஷ் துறைகளை வந்து நம்ம போய் பார்க்குறது கஷ்டம், அவங்களா விரும்பி நம்மளை கூப்பிட்றது பெரிய விஷயம். இவங்க சொன்ன உடனே வீட்டில் எல்லாரும் டேய் டேய் கூப்பிட்றாரா போய் என்னன்னு கேட்றா அப்படின்னோடனே இவர் விறுவிறுன்னு நினைச்சாருன்னா அஃபீஷியல் ட்ரெஸ்ஸில் போகிறாரு. ஏன்னா கூப்பிட்ற துறை இல்லையா, சும்மா சாதாரண வேட்டியும் சட்டையும் போகக்கூடாது, அதுக்குன்னு ஒரு குல்லா இருக்குது, அந்த கோட் இருக்குது, எல்லாம் போயிட்டு என்ன செய்றாருன்னா போய் பணிவாக நிற்கிறார். உடனே சிம்சன் பார்க்குறாரு, இந்த டிராயிங் வந்து நீங்கள் என்ன அப்படிங்கிறாரு. ஆங்கிலத்தில் கேட்குறாரு. ஏன்னா ராமலிங்கம் பிள்ளைக்கு நல்லாவே இங்கிலீஷ் தெரியும். இவர் ஆமாம் அப்படிங்கிறாரு. உடனே என்ன செய்றாரு அப்படின்னா சிம்சன் பாக்கெட்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து காமிக்கிறார். ஒரு குழந்தை இறந்து உட்கார வச்சுருக்காங்க அந்த குழந்தைய வந்து. அதாவது சிம்சன் சொல்கிறாரு, என்னுடைய மனைவி எங்களுக்கு வந்து ஒரே ஒரு பையன்தான், சின்ன பையன்தான். நாங்கள் இந்தியாவுக்கு வந்தப்ப என்ன செஞ்சோன்னா என் குழந்தை தவறிட்டான், என்னால் அந்த துக்கத்தை தாங்கவே முடியல. வேற ஒரு புகைப்படம் இருக்கான்னு பார்த்தோன்னா ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்குது. இவ்வளோ அழகான அந்த பையன் இறந்தப்ப அதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ எடுத்து வைக்கலையே அப்படின்னு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இந்த பையனை நான் இறந்தவொடனே உட்கார வச்சு நான் எடுத்துருக்கோம். எனக்கு இந்த என் குழந்தை வந்து சிரித்த மாதிரி இருக்கணும், அதாவது உயிர்ப்புள்ள ஓவியமாக இருக்கணும், அப்படி நீங்கள் வரைஞ்சாங்க அப்படிங்கிறாரு. உடனே இவர் சரி கொண்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. சரி அப்படின்றாரு. சரின்னு சொன்னோடனே அந்த சிம்சனை கேட்குறாரு, எவ்வளோ பணம் வேணும்னு கேட்குறாரு. அது வரைக்கும் ராமலிங்க பிள்ளை அவர்கள் ஓவியத்துக்கு பணம் வாங்கினதில்லை, அதாவது தொழில் முறையாக பண்ணதில்லை. இவர் என்ன செய்றாருன்னா, இல்லை நான் இது வரைக்கும் வாங்கினதில்லை அப்படின்னோடனே அவர் சொல்கிறாரு, சரி ரைட்டு, நான் உனக்கு என்ன செய்கிறேன்னா இருபது ரூபா பணம் தர்றேன் அப்படிங்கிறாரு. இவருக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. ஏன் அப்படின்னா இவருக்கு ஒரு மாதம் சம்பளமே பதினஞ்சு ரூபா தான். பதினஞ்சு ரூபா வாங்குற இவருக்கு இருபது ரூபா ஒரே படத்துக்கு தர்றேங்கிறாரு. எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னோடனே இவர் யோசிக்கிறாரு. சொல்லி அவர் சொல்கிறாரு, சரி ஒன்று செய்யுங்க, நீங்கள் ஒரு மாதம் கூட எடுத்துங்க, எனக்கு வரைஞ்சு விடுங்க அப்படிங்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிறாரு. வீட்டில் உட்காந்து யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாரு, என்ன டைரக்ஷனில் வரைஞ்சா அந்த பிள்ளை வந்து தத்ரூபமாக இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இவருடைய மெத்தட் என்னென்னா, ஒரு ஷார்ட்டில் அந்த காலத்து மெத்தடில் பென்சிலில் டிராயிங் வரைஞ்சி அதை தத்ரூபமாக கொண்டு வரதான் இவருடைய ஸ்டைலு. சரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப, அதாவது வந்து சாதாரண படம் ரொம்ப கேர்ஃபுல்லாக வரைவாங்க. இது வரைய சொன்னது துரை இருபது ரூபா பணம் வர தர்றாரு. இந்த காலத்தில் இருபதாயிரமா வச்சுக்கோங்களேன். அப்போ ரொம்ப யோசிச்சு யோசிச்சு பார்த்து நல்லா பக்கா வரைஞ்சிறாரு. வரைஞ்சி அதை என்ன செய்றாருன்னா, ரெண்டு ஷீட்டுக்கு நடுவில் அடியில் வச்சுட்டு நடுவில் வச்சுட்டு ஒரு கயிறை வச்சு கெட்டிட்டு அன்னைக்கு தேதிக்கு போகிறார். சிம்சன் துரை முன்னாடி சொல்லிடுறாரு, அவர் வரைஞ்சிட்டாருன்னு கேளுங்க, வர சொல்லுங்க அப்படிங்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு மாலை நேரத்தில் போகிறாரு. இருட்டிடுது. உங்களுக்கு தெரியுமா, அந்த காலத்தில் விளக்கு கிடையாது. அதாவது வந்து இது மட்டும்தான், மண்ணெண்ணெய் விளக்கு, இந்த மாதிரி அரிக்கை லைட்டு மட்டும்தான் இருக்கும். இவர் உள்ளே போனவொடனே சிம்சன் துரை உள்ளே இருக்கார். அங்கே உள்ள பட்லர் இருக்கான். வந்தோடனே வாங்க அப்படிங்க போகிறாரு. இவர் விறுவிறுன்னு உள்ளே போகிறாரு. உள்ளே போனோடனே லைட்டை கொண்டாங்க அடிக்கிறாரு. உடனே அந்த அரிக்கை லைட் மாதிரி இருக்குது, அந்த பட்லர் கொண்டு வராரு. கொண்டு வந்து வச்ச உடனே இவர் இப்படி கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அந்த பட்லர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து சிம்சன் துரை சொல்கிறாரு, நீ போயிட்டு வா பரவா அப்படிங்கிறாரு. இப்போ ராமலிங்க பிள்ளை பதட்டத்தோடு உட்காந்துருக்காரு, நிற்கிறாரு. அவர் சொல்கிறாரு, எனக்கு பயமாக இருந்தது, இவர் என்ன சொல்ல போகிறாரோ ஏது சொல்ல போகிறாரோ அப்படின்னு சொன்னோடனே அவர் அந்த கட்டை எடுத்து விட்டு அந்த புகைப்படத்தை எடுத்து அப்படியே வைக்கிறார். அந்த நாற்காலியில் வைக்கிறார். வச்சுட்டு பார்த்துக்கிட்டே இருக்கார். பார்த்துக்கிட்டே இருந்தா ஒன்றுமே சொல்லலை. ராமலிங்க பிள்ளைக்கு வயிற்ற கலக்குது, என்னடா அந்த மனுஷன் ஒன்றுமே சொல்லலையே. அவர் முன்னாடி போகிறாரு, ரெண்டு ஸ்டெப் பின்னாடி வராரு, இங்கிட்டு பார்க்குறாரு, அங்கிட்டு பார்க்குறாரு, பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவருடைய முகத்தில் வந்து சிரிப்பு கூட வரல. ஒரு இது இருக்கும் இல்லையா, ரியாக்ஷன் இருக்கும் இல்லையா, சூப்பர்ரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கூட இல்லை. முகம் கவலையாக தான் இருக்குது. இதை பார்த்த உடனே இவருக்கு வந்து போச்சு, நம்ம இன்னைக்கு தொலைஞ்சோம், பணம் கொடுக்க மாட்டாங்கிற ரெண்டாவது விஷயம், நீ எல்லாம் என்னத்தையா ஓவியம் வரைஞ்சிருக்க, நீ உன் ஓவியத்தை வரைச்சினே பார்த்தியா அப்படின்னு நம்ம சொல்லிடுவாருன்னு சொல்லிட்டு இவர் பதட்டத்தில் நிற்கிறார். இந்த சிம்சன் துரை அப்படியே பார்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து மெதுவாக வந்து ராமலிங்க பிள்ளையுடைய தோளில் கை வைக்கிறார். வச்சுட்டு அவரை கெட்டி பிடிச்சிட்டு அவர் சொல்கிறாரு, அட்டகாசமான படம், எப்படியா நீ வரைஞ்ச, என்னால் தாங்க முடியல, என் புள்ள படத்தை பார்த்துட்டு எனக்கு வந்து சந்தோஷப்பட முடியல, நான் இன்னும் கொஞ்சம் விட்டால் நான் அழுதுருவேன் போல, கண்டிப்பாக அந்த படத்தை என் மனைவி பார்த்தான்னா அவளால் அழுகை தாக்கவே முடியாது, அந்த அளவுக்கு நீ உயிர் போட வரைஞ்சிட்ட, ரொம்ப ரொம்ப பிரமாதம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு எவ்வளோ சொல்லியிருந்தேன் அப்படிங்கிறாரு.
இவருக்கு வந்து கேட்கறதுக்கு சங்கடமாக இருக்குது. ஏன்னா ஒரு அதிகாரி, சார் நீங்கள் இருபது ரூபா சொன்னீங்கல்ல அப்படின்னு சொன்னா அது ஒரு கௌரவ குறைச்சலாக இருக்குன்னு சொல்லிட்டு இவர் பேசாமல் இருக்கார். உடனே சிம்சன் சொல்கிறார், ஆமால நான் சொல்லியிருந்தேன்ல அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பாக்கெட்லேருந்து ஒரு மடிப்பு மடிச்சு மடிச்சிருக்கு, பணம் மடிப்பு இருக்குது, அதாவது கட்டாக இல்லாமல் மடிச்சு மடிச்சு மடிச்சிருக்கு. அப்படியே கையில் விடுறாரு, இந்தாங்க பிடிங்க அடிக்கிறார். பிடிச்சிட்டு வச்சோடனே மறுபடியும் அந்த சிம்சன் துரை அந்த தான் குழந்தைய பார்த்துட்டே இருக்காரு. இவருக்கு என்னென்னா ரொம்ப ஆசை, கண்டிப்பாக இருபது ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது, ஏன்னா அவ்வளோ பணம் இருக்குது அதில் வந்து. இவருக்கு அங்கக்குள்ளே என்ன இருக்குன்னு மனசு வந்துருச்சு. சடக்கு சடக்குன்னு என்ன செய்றாருன்னா மெது மெதுவாக பெரட்டி பார்க்குறாரு. நாலஞ்சு பத்து ரூபா நோட்டு இருக்குது. பத்து ரூபா நோட்டு கடையில் பார்க்குறாரு, அந்த வெளிச்சத்தில் பார்க்குறாரு, நூறுரூவா நோட்டு ஒரு நாள் இருக்குது. அதுக்கடுத்து ஐம்பது ரூபா நோட்டு இருக்குது. எல்லாத்தையும் அப்படியே எண்ணி பார்த்துட்டு பார்த்தா அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா இருக்குது. கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள், பதினஞ்சு ரூபா மாத சம்பளம் அப்படின்னா அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபானா எவ்வளோன்னு பாருங்கள். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா அந்த காலத்தில் தங்கத்துடைய மதிப்பே ஒரு பவுனே வந்து ஒம்பது ரூபாய் தாண்டி இருக்காது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான் சொல்கிறேன் பன்னெண்டு இந்த மாதிரி சமயத்தில் ஒரு பவுன் ஒம்பது ரூபா இருந்த காலத்தில் அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ஒருத்தர் கையில் கொடுத்தாரு. எண்ணி பார்த்துட்டு இதை கையில் வச்சுக்கிட்டே இருக்காரு. வச்சுக்கிட்டே சிம்சன் துரை பார்க்குறாரு, என்ன அடிக்கிறாரு. இவருக்கு மனசு தாங்கலை. உடனே அந்த பணத்தை அப்படியே டேபிள் மேலே வைக்கிறாரு. வச்ச உடனே சிம்சன் துரை என்ன யோசிக்கிறாருன்னா, ஒருவேளை பணம் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு, பணம் என்ன வேணுமா, நான் உனக்கு தர்றேன், ஏன்னா நீ அந்தளவுக்கு பண்ணிட்டே அடிக்கிறாரு. இவர் ரொம்ப தயங்கி சொல்கிறாரு, இல்லை இல்லை அதில் நீங்கள் சொல்லியிருந்த இருபது ரூபா சொல்லியிருந்தீங்க, எண்ணி பார்த்தேன் அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா இருக்குது அப்படிங்கிறாரு. உடனே சிம்சன் துரை யோசிக்கிறாரு, ஆமால நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா ஒரு ரெண்டு பேருக்கு வேற ஒரு வேலை சம்மந்தமாக ஆளுக்கு நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தரணும்னு சொல்லி நான் பணத்தை எடுத்து வச்சிருந்தேன். அந்த பணத்தை உங்களுக்கு சொன்ன பணத்தோட சேர்த்து வச்சு நான் வச்சுட்டேன். ஸோ இல்லை அந்த பணம் இருந்திருக்கும், ஆனால் நீ இந்த பணத்தை எனக்கு தர வேணாம், இன்னைக்கு உனக்கு இந்த பணம் போகணும்னு இருந்திருக்கு, ஸோ நீ எனக்கு தரவே வேணாம், நீ வச்சுக்கோ அப்படிங்கிறாரு. இவருக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அதை அப்படியே எடுத்துகிட்டு வீட்டுக்கு வேகமா ஓடி வர்றாரு. வீட்டில் வந்து காமிக்கிறாரு, குடும்பமே கும்மிருச்சு. எல்லா பேரும் பார்க்குறாங்க, ஏய் அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயா அப்படின்ட்டு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இருபதாயிரம் ரூபா தர்றேன்னு சொன்ன ஒருத்தர் அஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுத்தா எப்படி இருக்கும்? அதை மாதிரி வீடே சுற்றி பார்க்குது. டேய் ராமலிங்கம், உன்னை நான் என்னமோ நினச்சேன்டா. அங்கே அப்பா சொல்கிறாரு, நீ ஒன்றுக்கு லாயக்கலாக நினச்சேன், ஆனால் இவ்வளோ பணம் சம்பாரிச்சிடா அப்படின்னு சொன்னோடனே இவருக்கு ராமலிங்கத்துக்கு என்ன ஆசை அப்படின்னா, அந்த காலத்தில் பெயிண்டிங்கில் தரமான பெயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த போர்டு எல்லாம் வாங்குற கையில் காசு இல்லை. இது வந்தவுடனே அந்த அறுநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாயில் எழுபத்தஞ்சு ரூபா எடுத்துட்டு மிச்சம் அறநூறுவா வீட்டில் வச்சுட்டு அந்த எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு எல்லா போர்டு பெயிண்டிங் எல்லாம் வாங்க ஆரம்பிச்சாரு, வரைய ஆரம்பிக்கிறாரு. இது ஒரு சம்பவமாக சொல்கிறாரு. அடுத்த சம்பவம் தான் ரொம்ப அற்புதமான சம்பவம். சாரு நிவேதா அந்த சம்பவம் சொல்லியிருந்தார். தான் படிக்கும்போது எதை ரசிச்சனோ அதே தான் சாரு நிவேதாவும் சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, இவருக்கு அந்த காலத்துல உங்களுக்கு தெரியும், பதினான்கு வயசுலாம் கல்யாணம் முடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு ப்ளஸ் டூ படிக்கிற ஏஜுக்கு வந்துட்டாலே கல்யாணம் முடிச்சிருவாங்க. கிட்டத்தட்ட பாரதியாருக்கு பதினாலு வயசு, அப்போ செல்லம்மாளுக்கு ஏழு வயசு தான். அதாவது ரெண்டாவது படிக்கிற பொண்ணுக்கும் ஏழாவது படிக்கிற பையனுக்கும் தான் கல்யாணம் வைப்பாங்க. இவருக்கும் அதே மாதிரி தான் அவருடைய மாமன் மகள் முத்தம்மாள் அப்படிங்கிற பொண்ணு இவங்க வீட்டில் வருது போகுது. இவர் டிராயிங் வரையுமெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்குது. என்ன இருந்தாலும் அத்தை பையன் இல்லையா, உரிமையோடு வந்து செல்லம் கொஞ்சம் பார்த்துட்டே இருக்குது. இவர் விரட்டுறாரு, போ போ அப்படிங்கிறாரு. டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, நீ நகல் அப்படிங்கிறாரு. அந்த பொண்ணை இவர் கண்டுக்கிடவே இல்லை.
இருந்தாலும் எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கால சொந்தத்துல தான் கல்யாணம் முடிச்சு வைப்பாங்க. வேறு வழியே இல்லாமல் இவர் ஒத்துக்கிறாரு. சரி மாமகதான்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி விருப்பம் இருந்தாரோ அதே மாதிரி தான் கல்யாணத்துக்கு பின்னாடி இருக்கார். இருந்தால் என்ன ஆகுது அப்படின்னா நாட்கள் ஓடிக்கிட்டே இருக்குது, விருப்பமே இல்லாமல் இருக்கார். ஒரு கட்டத்தில் நைட்டு ஒரு பத்து மணிக்கு வெளியில் போயிட்டு லேட்டாக வர்றாரு. இந்த அம்மா காலை பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிருது. நம்மளுக்கு கல்யாணம் ஆகி இத்தனை நாள் ஆச்சு, நீங்கள் இன்னமும் என்கிட்ட சரியாக பேச மாட்டீங்களே, நான் உங்களுக்கு என்ன தப்பு பண்ணேன், என்னை ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி ரொம்ப அழுதோடனே இவருக்கு மனசு தாங்க முடியல. சரி அப்படின்னு சொல்லி வழக்கம் போல ஜாலியாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. நாட்கள் ஓடுது, வருஷங்கள் ஆகுது, நாலஞ்சு வருடங்கள் ஆகுது, குழந்தையே இல்லை. இப்போ எல்லாரும் பேச ஆரம்பிப்பாங்கல்ல, இப்போயே சூழ்நிலை சரியில்லை, ஆனால் அந்த காலத்தில் சொல்லவே தேவையில்லை. இவர் எல்லாரும் கேட்டே இருக்காங்க குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு. ஒரு கட்டத்தில் வருஷங்கள் ஆனவுடனே இந்த மாமனார் இருக்கார் இல்லையா, முத்தம்மாளுடைய அப்பா, அவரே என்ன சொல்கிறார் அப்படின்னா இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாமனாருடைய கடைசி பொண்ணு பேர் வந்து சவுந்தரம்னு ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு அப்போ தான் மெச்சூர் ஆகிருக்கு, அவளுக்கு கல்யாணம் பேசலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ மாமனாரே என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சரி நம்ம மாப்பிள்ளைக்கு ரெண்டாம் தரமாக, அதாவது நம்ம பொண்ணை கொடுத்துருவோம், சவுந்தரத்தை கொடுத்துருவோம், அக்காவும் தங்கச்சியும் ஒரே வீட்டில் இருக்கட்டும் அப்படிங்கிறார். இது க ராமலிங்கம் பிள்ளையுடைய அப்பாவும் ஒத்துக்கிறாரு. இப்போ மாமனார் தான் மக முத்தம்மாள் இருக்கா இல்லையா, அவட்டையும் சொல்கிறாரு, இந்த பாரு உனக்கு குழந்தை இல்லை, ரொம்ப சங்கடமாக இருக்குது, ஊரில் வரம் பேசுகிறாங்க, நீ என்ன செய்யணும் மாப்பிள்ளைட்ட உன் தங்கச்சியை கட்டிக்கிட்ட சொல்லு அப்படின்னே முத்தம்மாள் சரின்றது. சரின்னு சொல்லிட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, ராமலிங்க பிள்ளை தான் கணவன்கிட்ட போய் சொல்லுது முத்தம்மாள் வந்து, இந்த மாதிரி என் தங்கச்சி நீங்கள் கட்டிக்கோங்க ஆ அப்படின்னோடனே அவர் சிரிச்சுக்கிட்டே கிண்டலா சொல்கிறாரு, ஏ என்னத்தையா பேசாத போ அப்படிங்கிறாரு. திருப்பி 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 சொல்லுது, முடியவே முடியாங்கிறாரு. கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, இன்ன காலத்தில் ஒருத்தன் ஒரு வீட்டம்மா வந்து என் தங்கச்சியை கட்டிக்கோன்னு சொன்னால் பல பேர் நல்லா ரெடின்றுவாங்க, நான் தான் வர்றேன்றுவாங்க. ஆனால் பாருங்க ராமலிங்க பிள்ளை என்ன சொல்கிறாருன்னா முடியவே முடியாங்கிறாரு. அந்த அம்மா சொல்லுது, பல நாள் சொல்லுது கேட்கல. தான் அப்பா சொல்கிறாரு கேட்கல. மாமனார் வந்து கெஞ்சுறார், வந்து என் பிள்ளையை கெட்டிக்கோங்க நான் சம்மதிக்கிறேன்ல அப்படிங்கிறாரு. முடியவே முடியாதுன்றாங்க. கடைசியில் என்ன ஆச்சு அப்படின்னா வேற வழியே இல்லாமல் ஹைதராபாத்தில் ஒரு மாப்பிள்ளையை பார்த்து அவளுக்கு முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசுகிற அளவுக்குலாம் போயிட்டாங்க. அதாவது நாளைக்கு போகிறோம், அந்த பையனுக்கு பேசி முடிக்கிறதுக்காக போகிறோங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. அன்னைக்கு இரவு முத்தம்மாள் வந்து அழுகுது, நீங்கள் எப்படி என் தங்கச்சியை கட்ட வேணாம்னு சொன்னீங்க, ஆ பாருங்கள் எங்கேயோ கட்டி கொடுக்குறாங்கல்ல, நம்ம வீட்டில் இருந்து போட்டுமே, நம்மளுக்கு தான் பிள்ளை இல்லையே அப்படின்னு சொல்லி அழுகுது. ராமலிங்கம் பிள்ளை சத்தம் போடுறாரு, ஏன் நீ இப்படி பேசிகிட்டே இருக்க, உனக்கு சொன்னால் புரியாதா, ஏன் குழந்தை இல்லாட்டா இருக்கக்கூடாதா, ஏன் நாங்கள் தான் கல்யாணம் பண்ண சொல்கிறல, நீ வேற ஒரு ஆம்பளை கல்யாணம் பண்ணால் என்ன அப்படின்னு கேட்குறாரு. முடியாதுங்கிற. பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்தில் நம்ம முத்தம்மாள் என்ன சொல்லுன்னா, நான் உயிரோடு இருக்க வரைக்கும் நீங்கள் வந்து கல்யாணம் பண்ண மாட்டீங்கல்ல சரி அப்படின்றது. இவர் அதை பெருசாக கண்டுக்கிடவே இல்லை. அடுத்த பக்கத்தில் வருது, அவர் சொல்கிறார், ராமலிங்கம் ராமலிங்கம் பிள்ளை சொல்கிறாரு, நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, மறுநாள் காலையில் எந்திரிச்சு பாத்ரூம் போயிட்டு தண்ணி எடுக்க ஆற்றுக்கு போன என்னுடைய முத்தம்மாள் வந்து நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு வந்து உட்காந்து அப்படியே இறந்து வச்சு.
தகவல் டக்கு டக்குன்னு எல்லாருக்கும் பரவுது. முத்தம்மாளுடைய அப்பா என்ன செய்றாருன்னா, அந்த ஹைதராபாத் மாப்பிள்ளைக்கு பேசி முடிக்க போன மாப்பிள்ளை அப்படி நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டிட்டு வந்துட்டு மாற அந்த எல்லா காரியங்களும் முடிஞ்ச பின்னாடி நீங்கள் கட்டித்தான் ஆகணும் அப்படின்னா தான் அவருடைய ஆத்மா சாந்தி அடைன்னு சொல்லி சவுந்தரத்தை கட்டி வைக்கிறாங்க. அவர் சொல்கிறார், அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் என் முத்தம்மாளுக்காக அவருடைய கல்யாணம் பண்ணேன், அதுக்கப்புறம் எங்களுக்கு அஞ்சு குழந்தைகள் பிறந்தது அப்படின்னு சொல்லி இந்த சம்பவத்தை சொல்கிறாரு. படிக்கும்போதே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு மனைவி சொன்ன வாக்கு பழிச்சது, அப்படியே பழிச்சது. அது என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த அறம் அப்படிம்பாங்க இல்லையா, நான் சொன்னல நீங்கள் கேட்கல பாருங்கள், அது சூசைட்லாம் பண்ணலை, ஆனால் தன்னியல்பாகவே வந்துருச்சு, அதுக்கு வந்து இறந்து போயிடுது. அதுக்கு அடுத்து ஒரு சம்பவம் சொல்கிறாரு. பாரதியாரை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப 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 ஆசை, அவர் வந்து எப்படியாவது பார்க்கணும், அவருடைய பாட்டுக்கெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குது, ஊர்கள் தோறும் நான் பேசிக்கிட்டு இருந்த பாரதியாரை பார்க்கணும்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. அப்படி முடிவு பண்ணும்போது யாரோ சொல்கிறாங்க, தேவகோட்டையில் அவர் இருக்கார், காரைக்குடியில் இருக்கார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு காரைக்குடிக்கு இவர் போயிடுறாரு. போன உடனே அங்கே உள்ள ஒரு ஐயரை பிடிச்சி என்ன செய்றாருன்னா, பேசிக்கிட்டே இருக்கும்போது காரைக்குடியில் நேரத்தே வந்து அவர் இங்கே போய் கானாடுகாத்தான் போயிருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே சரி அங்கே போய் பார்ப்போம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன செய்றாருன்னா, ஒரு மதிய நேரம் கானாடுகாத்தானுக்கும் காரைக்குடிக்கும் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தான். ஆனால் மாட்டு வண்டியில் போகும்போது பார்த்தீங்கன்னா மெதுவாக போய் ரொம்ப லேட்டாக போய் சேர்ந்துடுறாங்க. அந்த ஒரு வீட்டுக்கு போனோடனே அந்த சின்ன பையன் சொல்கிறான், பாரதியார் இங்கே தான் இருந்தார், இந்த இப்போ நான் வெளியில் போயிருக்காரு அப்படின்னு சொன்னோடனே வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. மாலை நேரம் இருட்டு வந்துருச்சு. அதாவது ஒரு ஆறு மணிக்கு ஆனோடனே இருட்டாயிரும் இல்லையா. இவர் தான் பாரதியார்னு ஐடென்டிஃபை பண்ணிட்டார். முழுசாக வெளிச்சம் தெரியல, எல்லாரும் ஜாலியாக பேசியிருக்காங்க. பாரதியார் வந்து உளுந்து உளுந்து சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ கூட்டு போனவர் சொல்கிறார், ஐயா வணக்கம் பாரதி, இவர் தான் ராமலிங்க பிள்ளை, நல்லா ஓவியம் வரைவார் அப்படின்னோடனே, ஆ வளைய பாண்டியா அப்படின்னு சொல்லி பாரதியார் என்ன செய்றாருன்னா, நல்லா பண்ணுறியா பரவாயில்ல, நீ வந்து ஓவியராக இருக்க, நான் கவிஞனாக இருக்கேன், ஒன்றை நான் பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிகிட்டே இருக்கார். பேசிக்கிட்டே இருந்தவொடனே என்ன செய்றாங்கன்னா, கடைசியில் போகும்போது அந்த இடத்த விட்டு போகும்போது ராமலிங்கம் பிள்ளை கேட்குறாரு, ஒரு பாட்டு படிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா பாரதியார் பாட்டு படிப்பார். உடனே தோளை தட்டி சொல்கிறாரு, பாரதி பாட்டு பாடுதல் ஒன்று வந்து சாதாரண விஷயம் இல்லை, சொன்னோடனே வர்றதுக்கு என்ன இது கிடையாது, அதெல்லாம் முடியாது அப்படின்றார். ஏக்கத்தோட போயிடுறார். அன்னைக்கு இரவு பாரதியார் இவர் இன்னொருத்தர் மூணு பேரும் படுத்திருக்காங்க. நடுவில் பாரதியார் இருக்கார், இங்கிட்டு ராமலிங்கம் பிள்ளை படுத்திருக்காரு. சே என்னடா இது, பாரதியாருடைய பாட்டை கேட்க முடியாமல் போச்சே அப்படின்னு சொல்லி படுத்துட்டே இருக்காரு. திடீர்னு நைட்டு பார்த்தீங்கன்னா யாரோ தட்டிக்கிட்டே இருக்காங்க. நல்ல உச்ச தூக்கத்துல இருந்து யாரா தட்டுறது அப்படின்னு சொல்லி பார்த்தா நைட்டு ஒரு அதிகாலை ஒரு ஒரு மணி இருக்கும். கூப்பிட்றது யாருன்னா பாரதியார். யோ வாரும் ஐயா, கவிதாதேவி வந்து விட்டால் பாட்டு படிக்க போறேன் அப்படிங்கிறாரு. பார்த்தோன்னே ஆச்சரியமா இருக்குது, பாரதியார் பாட்டு படிக்கிறாரு. ரெண்டு மணிக்கு ஆரம்பிச்சு பாட்டு அஞ்சு மணி வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. மூணு மணி நேரம் பாடுறாரு. அந்த ஊரில் அத்தனை பேர் திரட்டுறாங்க. திரண்டு கேட்குறான். நம்ம ஆட்கள் நைட்டு வேணா பேசுனான்னா அட்டி கொன்று விடுவாங்க. ஆனால் பாரதியார் பாட்டு படி கேட்டு அவளே ஊரே திரண்டு வேடிக்கை ஆக்குது. பாரதியார் சார்னா அந்த அஞ்சு மணிக்கு அப்படியே கிளம்பி கரூர் போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்புறாரு. நாமக்கல் கவிஞர் சொல்கிறாரு, பாரதியாரோட முகத்தை நல்லா பார்க்க நினச்சேன், ஆனால் மாலை நேரத்தில் பார்க்க ஆரம்பிச்சு நாலு மணிக்கு முடிஞ்சு எனக்கு ஒரு வெளிச்சித்திரம் மட்டும்தான் கிடச்சது அப்படின்னு சொல்லி அந்த இதை முடிச்சிருக்காரு. இதே மாதிரி நிறைய சம்பவங்கள் இந்த புத்தகத்தில் இருக்குது. என் கதை தன் வரலாறு அப்படின்னாலே போர் அடிக்க வைப்பாங்க. ஆனால் இந்த என் கதை படித்து பாருங்கள், அட்டகாசமான புத்தகம். நன்றி, வணக்கம்.